வாழ்க்கையில் சந்திக்கும் மக்கள் எல்லோரும் அன்பானவர்கள் அல்ல. சிலர் வேண்டுமென்றோ அல்லது அப்படி இல்லாவிட்டாலும் மற்றவர்களை காயப்படும் விதத்தில் செயல்படுகிறார்கள். சிலர் கடுமையான வார்த்தைகளையோ அல்லது கொடூரமான செயல்களையோ செய்கிறார்கள். அது நம்மை கடுமையாக பாதிக்கிறது. உங்களது அலுவலக கூட்டத்தில் உங்கள் வேலையை இழிவுபடுத்தும் ஒரு சக ஊழியரை, ஒரு தவறுதலான புரிதலுக்காக உங்களை ஒதுக்கி தள்ளும் ஒரு நண்பரை, அல்லது விலை குறைத்து கேட்டதற்காக உங்களை பார்த்து கோவப்படும் ஒரு கடைக்காரரை போல ஒரு அந்நியரை கற்பனை செய்து பாருங்கள். இரக்கமும் அமைதி குணமுடைய உங்களை இந்த தருணங்கள் அதிர்ச்சியடைய செய்யலாம். இது உங்களை வெறுப்பில் மூழ்கடிக்க தூண்டும். அவர்களின் நடத்தை ஒரு மனசுழற்சியை போல மீண்டும் மீண்டும் மனதை சுற்றி வர செய்யும். ஆனால் அந்த வெறுப்பை பிடித்துக் கொள்வது எதிர்மறையை உருவாக்குகிறது. உங்கள் மனதை மழுங்கடித்து உங்கள் அமைதியை கெடுக்கிறது. அவர்களை மன்னியுங்கள். அவர்கள் அதற்கு தகுதியானவர்கள் என்பதற்காக அல்ல, ஆனால் நீங்கள் சுதந்திரத்திற்கு தகுதியானவர்கள் என்பதற்காக. வெறுப்பை சுமப்பது விஷத்தை விழுங்கி அவர்கள் துன்பப்படுவார்கள் என்று எதிர்பார்ப்பது போன்றது. அது உங்கள் சுமையாக மட்டுமே ஆக்குகிறது. மன்னிப்பு என்பது அவர்களின் செயல்களை மன்னிப்பதோ அல்லது இரண்டாவது சுற்றுக்கு அவர்களை அழைப்பதோ அல்ல. இது உங்கள் உணர்ச்சிகளின் மீதான அவர்களின் பிடியை விடுவிப்பது பற்றியது. அனுபவத்திலிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். மன்னிப்பதன் மூலம் நீங்கள் உங்கள் சக்தியை மீண்டும் பெறுகிறீர்கள். மதிப்புமிக்க பாடங்களை கற்றுக்கொள்கிறோம். மேலும் ஞானத்துடன் முன்னேறுகிறோம். ஒருவரின் கடுமை நம் மகிழ்ச்சியை வரையறுக்க அனுமதிக்காமல் விட்டுவிடுங்கள். வலுவாக வளருங்கள். மன்னிப்பால் வரும் சுதந்திரத்தை தழுவுங்கள். இந்த வீடியோ சொல்லிய கருத்து உங்களுக்கு ஒரு புரிதலை ஏற்படுத்தி இருந்தால் மறக்காமல் லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதுபோல பல பாசிட்டிவ் செய்திகளை பெற இந்த சேனலில் இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை வளர்ந்து கொண்டே இருங்கள், செழித்துக் கொண்டே இருங்கள், சிறந்தவராக வளர்ந்திருங்கள். விரைவில் மீண்டும் சந்திப்போம். அன்புடன் உங்கள் மதுரை தமிழன்.